தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜயினுடைய அரசியல் நகர்வு எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வி இப்ப எல்லாரும் மத்தியிலும் எழுந்திருக்கு. எல்லாரும் எதிர்பார்த்துட்டு இருந்த இந்த நிலையில இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி vijay பேசியிருக்கிறாரு. விஜயோட அரசியல் என்ட்ரி, அவருடைய பாதை, அவருடைய ஸ்பீச் எந்த மாதிரி எல்லாம் இருக்கும் அப்படிங்கிறத இந்த மாநாட்டுல தெரிஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. 2026 அரசியல் களம் எப்படி அமையும்? மும்முனை போட்டியாக அமையுமா, இல்லை vijay யாரோடாவது கூட்டணி அமைப்பாரா என்ற கேள்விகளுமே இப்போ எழுந்துட்டு இருக்கு. மைக்க புடிச்சு vijay என்ன பேச போறாரு அப்படிங்கிற எதிர்பார்ப்பு நாளுக்கு நாள் இன்னும் அதிகமாய்கொண்டே செல்கிறது. இந்த நிலையில தான் இன்று பிறந்தநாள் கொண்டாடும் பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அவர் வாழ்த்து தெரிவித்ததுமே நிறைய பேர் இன்று பெரியாரின் பிறந்த நாளும் இன்று கொண்டாடப்படுகிறது. பிரதமர் நரேந்திர மோடிக்கு மட்டும் அவர் வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். அப்படியானால் அவரினுடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்கும், பாஜகவை நோக்கி செல்கிறதா அப்படிங்கிற சில கேள்விகளுமே அங்க எழுந்திருக்கிறது. ட்விட்டர்ல இதை பத்தியான பேச்சு அதிகமா இருக்கு அப்படின்னே சொல்லலாம். இதற்கு முன்னதாக கூட பேரறிஞர் அண்ணாவுக்கு vijay வாழ்த்து தெரிவித்திருந்தார். பேரறிஞர் அண்ணாவின் பிறந்த நாளை முன்னிட்டு நடிகர் vijay ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அந்த சமயத்துல ஒருவேளை விஜயினுடைய அரசியல் பாதை திராவிட அரசியலாக இருக்குமோ அப்படிங்கிற ஒரு பேச்சுக்களும் எழுந்து வந்திருந்தது. vijay அதனால திராவிட கட்சிகளின் பாதையில் தான் செல்ல இருக்கிறார். அவர் அதனால் தான் அண்ணாவுக்கு பிறந்தநாள் வாழ்த்து தெரிவித்து ஒரு ட்வீட் போட்டிருக்கிறார் அப்படின்னு பேசிட்டு வந்த இந்த நிலையில பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடி இன்று தன்னுடைய 74வது பிறந்த நாளை கொண்டாடுகிறார். இது தொடர்பாக தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்துல பிரதமர் மோடிக்கு தமிழக வெற்றிக் கழக தலைவர் vijay வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். பிரதமர் நரேந்திர மோடிக்கு வாழ்த்துக்கள், நல்ல ஆரோக்கியம், மகிழ்ச்சி, நீண்ட ஆயுளோடு இருக்க வாழ்த்துகிறேன் அப்படின்னு தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். இதன் பிறகு அடுத்த சில நிமிடங்களிலேயே அவர் பெரியாருக்கும் தன்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். பெரியார் வலியுறுத்திய பெண் உரிமை, பெண் கல்வி, பெண் பாதுகாப்பு, சமத்துவம், சம உரிமை, சமூக நீதி பாதையில பயணிக்க உறுதியேற்போம் அப்படிங்கிற ஒரு கருத்தை தெரிவித்து தந்தை பெரியார் பிறந்த நாளை ஒட்டி தமிழக வெற்றி கழக தலைவர் vijay ஒரு அறிக்கை வெளியிட்டு வாழ்த்துக்களை தெரிவித்திருக்கிறார். thamizhaga vetri kazhagaத்தினுடைய மாநாடும் நடைபெற இருக்கிறது. இந்த மாநாட்டுல vijay மைக்கை பிடித்து என்ன பேசுவார், அப்படி அவர் பேசுகையில அவருடைய அரசியல் நகர்வு எப்படி இருக்கும் என்பது குறித்து தெரிந்து கொள்ளலாம். அதற்கு முன்னதாகவே vijay ஒரு ட்வீட் போட்டால் கூட அவருடைய அரசியல் பாதை இப்படித்தான் இருக்கும், அப்படித்தான் இருக்கும் என்ற விவாதங்கள் தற்பொழுது ட்விட்டர்ல எழுந்திருக்கிறது.